வணக்கம். ஒரு நாட்டிய நாடகம் ஆக்கம் காரைக்கால் அம்மையார் புராணம். அவருடைய கதையை வைத்துக்கொண்டு சிறியதொரு நாட்டிய நாடகம் ஆக்கம். அதற்கான மட்டுக்களை நான் எனதளவிலே போட்டிருக்கிறேன். நீங்கள் அதனை கூட அழகான மட்டுக்களை ராகங்களை போட்டு நீங்கள் அதுகளை அழகாக்கி கொள்ளலாம். இது ஒரு ஆக்கமாக உங்களுக்கு தருகிறேன். நீங்கள் அதனை வெளிப்படுத்த வேண்டியது உங்களோட பொறுப்பு. அதனால் பெரிதாக நாட்டிய நாடக ஒரு அந்த தரத்திலே பார்க்காம மற்றவர்களுக்கு உதவும் முகமாக ஒரு ஆக்கம் செய்திருக்கிறேன் என்பதால் இதை நான் உங்களுக்கு சமர்ப்பிக்கலாம் என்று இருக்கிறேன். காரைக்காலம்மையார் புராணம். இதில் வர்ற பாத்திரங்கள் என்று பார்த்தா பரமதத்தன், புனிதவதியார், சேவகர்கள், சிவனடியார், கட்டியம் கூறுற ஆண் பெண், மற்றது சிவபெருமான் உமாதேவியார். முதல் காட்சியாக அந்த ஆண் கட்டியம் கூறும் காட்சி. இந்தியாவின் சோழ நாட்டில் காரைக்கால் பட்டினத்தில் தனதத்தன் எனும் பெரும் வணிகன் வாழ்ந்து வந்தானே. அவன் செய்த திருப்பனாய் புனிதவதியாரை புதல்வியாய் பெற்று அங்கே சிறப்புடன் வாழ்ந்து வந்தான். கட்டியங்கூறும் பெண். பெயருக்கு ஏற்றவாறு தூய வாழ்க்கை வாழ்ந்தாரே. சிவபெருமான் மீது பக்தி மழை பொழிந்தாரே. பெயருக்கு ஏற்றவாறு தூய வாழ்க்கை வாழ்ந்தாரே. சிவபெருமான் மீது பக்தி மழை பொழிந்தாரே. சிவனின் நாமத்தினை உச்சரித்து எந்நாளும் சிறுவர் சிறுமியுடன் விளையாடி வந்தாரே. சிவனின் நாமத்தை உச்சரித்து எந்நாளும் சிறுவர் சிறுமியுடன் விளையாடி வந்தாரே. சிறுமிகள் தந்தானே தனதன தந்தானே தனதன தந்தானே தனதன தந்தானே தனத்தன தந்தானே, தனத்தன தந்தானே, தனத்தன தந்தானே. வந்தறிந்து ஆடுவோம், பாலநாமும் கூடுவோம், கொட்டி கொட்டி தாளம் போட்டு கூத்துமிங்கே ஆடுவோம். வந்தறிந்து ஆடுவோம், பாலநாடி ஆடுவோம், கொட்டி கொட்டி தாளம் போட்டு கூத்துமிங்கே ஆடுவோம். பட்டு பாவாடைகள் வழி பளிரென்றிட, பாதச்சலங்கைகள் கலீர் கலீரென்றிட, பிஞ்சு இளம் பாதங்கள் வஞ்சி நடை போட்டிட, குஞ்சுகள் நாம் சேர்ந்து சிவனின் புகழ் பாடுவோம், சிவனின் புகழ் பாடுவோம், சிவனின் புகழ் பாடுவோம். கட்டியங்கூறும் பெண். சிவனின் நாமத்தினை உச்சரிக்கும் சிறுமியவள் மணப்பருவம் அடைந்தாள். மகிழ்ந்து நின்றனர் பெற்றோர். சிவனின் நாமத்தினை உச்சரிக்கும் சிறுமியவள் மணப்பருவம் அடைந்தாள். மகிழ்ந்து நின்றனர் பெற்றோர். பரமதத்தன் என்பான் படிமணம் புரிந்து கொண்டான். பரமதத்தன் என்பான் படிமணம் புரிந்து கொண்டான். வீட்டின் அருகே மாடம் ஒன்றை அமைத்தான் தக்காவன். சேவகர்கள் மாங்கனியுடன் வருதல். ஐயா உமதன்பால் இரு கனிகள் கொண்டு வந்தோம், மரத்தில் பழுத்த கனிகள் இதை உண்டு மகிழ்ந்திடுவே. ஐயா உமதன்பால் இரு கனிகள் கொண்டு வந்தோம், மரத்தில் பழுத்த கனிகள் இதை உண்டு மகிழ்ந்திடுவே. பரமதத்தன், நன்றி அன்பர்களே, இதை மனையில் சேர்த்திடுவே. அன்பாய் வரவேற்றார் எனதருமை பத்தினி. நன்றி அன்பர்களே, இதை சேர்த்திடுவீர். அன்பாய் வரவேற்பாய் எமதருமை பத்தினி. அவர்கள் கொண்டு சென்ற வேளையில் சிவனடியார் அந்த வீட்டிற்கு எழுந்தருள. காடுவாயெங்கேது வீடு போயெங்கேது கண்டறியாமல் இருக்குதம்மா. காடுவாயெங்கேது வீடு போயெங்கேது கண்டறியாமல் இருக்குதம்மா. நாடியுனை வந்து என்ப செய்தித்திட நாயகியே உணவளிப்பாய். நாடியுனை வந்து என்ப செய்தித்திட நாயகியே உணவளிப்பாய். அதற்கு புனிதவதியார் ஆக்கிய சோற்றினை அருங்கனியுடன் அறப்பசினான் தீர்த்திடுவேன். ஆக்கிய சோற்றினை அரும்பசியுடன் அறப்பசினான் தீர்த்திடுவேன். ஆறாமரணி உண்டுடுவே ஆசைகள் பல தந்திடுவே. ஆறாமரணி உண்டுடுவே ஆசைகள் பல தந்திடுவே. அதற்கு சிவனடியார் பசித்த வயிற்றுக்கு நல்லுணவு தந்து பணிவிடை பல செய்த பத்தினியே பார்ப்புகள நீ வாழ்ந்திடுவாய் பார்வதி தேவி அருள் புரிவாள். பசித்த வயிற்றுக்கு நல்லுணவு தந்து பணிவிடைகள் செய்த பத்தினியே பார்ப்புகள நீ வாழ்ந்திடுவாய் பார்வதி தேவி அருள் புரிவாள். பரமதத்தன் இல்லம் திரும்புதல். புனிதவதியார் கணவனுக்கு உணவு பரிமாறுதல். பரமதத்தன் மாங்கனி உண்ட வண்ணம் ஆகாய் ஆகா என்ன இனிமை இனிமை இன்னொரு கனி.